அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. தமிழ் கடவுளான நமது முருகப்பெருமான் திருவிளையாடல்கள் நிகழ்த்தி அமர்ந்தது ஆறுபடை வீடு என்றாலும் அவன் அமர்ந்த எண்ணற்ற கோவில்களும் குன்றுகளும் இன்றைக்கும் நம்மை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அதிலும் முக்கியத்துவம் வாய்ந்த chithira pournami அன்று ஊர் முழுவதும் விழாக்கோலம் பூணக்கூடிய திருத்தலம் தான் நமது yatukudi murugan kovil ஆகும். நமது எட்டுக்குடி வேலவன் மூலவராக விளங்கும் இக்கோவிலுக்கு chithira pournami அன்று வருடா வருடம் தனியாக ஊருக்கு வெளியே பேருந்து நிலையம் அமைக்கும் அளவிற்கு பக்தர்களின் கூட்டம் அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆதிப்படை வீடு எனப்படும் அற்புத தலம் நமது எட்டுக்குடி குமரன் கோவில். பதினெண் சித்தர்கள் ஒருவரான வான்மீகி சித்தர் ஜீவசமாதி அடைந்த பள்ளிப்படை ஸ்தலம் என்று நாகை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இக்கோவிலுக்கு மற்றொரு பெயரும் உண்டு. தெய்வீக சிற்பி என அழைக்கப்படும் சபதி பொரவாச்சேரி எனும் ஊரில் முருகனுக்கு சிலை எழுப்பினார். அந்த திருவுருவத்தின் அழகும் பேரொளியும் கண்ட பராந்தக சோழன் அந்த சிற்பியிடம் இனி இதுபோல் ஒரு முருகக் கடவுள் சிலையை நீ படைக்க கூடாது என்று சொல்லி சத்தியம் வாங்கியதாகவும், மேலும் சத்தபதியின் வலது கை பெருவிரலை வெட்டி எடுத்ததாகவும் கதை உண்டு. அதற்கு பிறகு அச்சிற்பி பயணிக்கும் போது தெய்வீகம் தாங்கிய கல்லில் முருகனின் அருளால் பெருவிரல் இன்றி அருமையானதொரு சிலை வடிக்க முத்தரசன் என்னும் மன்னன் பிரதிஷ்டை செய்ததே நமது yatukudi murugan கோவிலில் இருக்கும் முருகன் ஆகும். அதற்கு பிறகு அச்சிற்பி தன் கண்களையும் இழந்து என் கண் எனும் இடத்தில் மற்றொரு முருகக் கடவுளையும் உருவாக்கினார் என்பது ஆன்மீக உலகம் அறிந்த ஒரு வரலாற்று மெய்யாகும். கந்த புராணத்தில் கண்ட வண்ணம் இங்குள்ள திருமுருகன் சூரபதுமனை அழிப்பதற்கு முன்பதாக தேவேந்திரனாகிய மயில் மீது ஏறி அமர்ந்துள்ள மூர்த்தமாக உள்ளான். அம்புரா தூணியிலிருந்து அம்பை எடுக்கும் நிலையில் உள்ள வீர சௌந்தரியம் உடையவனாக வீற்றிருக்கும் வேலாயுத கடவுள் இங்குள்ள மூலவர். பார்க்கும் கண்களை கொண்டு காட்சி தருபவர் நம் எட்டுக்குடி குமரன். இங்குள்ள முருகனை குழந்தையாக பார்த்தால் குழந்தையாகவும், முதியவராக பார்த்தால் முதியவராகவும், இளமையாக பார்த்தால் இளமையாகவும் காட்சி தருவது இக்கோவிலுக்கு மேலும் அழகூட்டுகிறது. எல்லா தலங்களிலும் தென்புறம் மயிலின் தலைப்பகுதி இருக்கும். ஆனால் நமது எட்டுக்குடி முருகன் கோவிலில் மட்டும் நமது முருகக் கடவுளின் வாகனமாகிய மயிலின் தலை வலதுபுறமாக காட்சியளிக்கிறது. தேவேந்திரனாகிய மயில் ஊர்ந்து சூர சம்தாரத்திற்கு முன்பே முருகன் கோலம் கொண்டமையே இதற்கு காரணம் என மெய்யன்பாளர்கள் கூறுகின்றனர். சரி, நாம் இவ்வளவு நேரம் எட்டுக்குடி முருகன் தலத்தின் சிறப்பை பார்த்தோம். நாம் இனி சித்திரை பெருவிழாவை பார்க்க வேண்டும் எனில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பட்டனையும் கிளிக் செய்யுங்க. நமது எட்டுக்குடி குமரனுக்கு பிரம்மோற்சவம் தான் முதன்மை உற்சவம். அதில் முதல் நிகழ்வாக பிடாரிக்கு காப்பு கட்டி ஏழு நாள் வீதி உலா, அதன் பின்னர் ஐயனாருக்கு ஆராதனை செய்யப்படுகிறது. chithira pournami அன்று மதியம் வெள்ளி மயில் வாகனத்தில் காட்சி தரும் முருகனுக்கு காவடி அபிஷேகம் துவங்குகிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரம் நடை மூடாமல் பக்தர்களை மெய்யன்பில் குளிர்கிறார் நமது எட்டுக்குடி குமரன். பிள்ளை தத்து கொடுத்தலும் அந்த பிள்ளைக்கு திருமணமாகும் போது தென்னம்பிள்ளையை கொடுத்து பிள்ளையை திரும்ப பெறுதலும் இக்கோவிலின் சிறப்புகளில் ஒன்றாக உள்ளது. மேலும் எடைக்கு நிகரான பழங்கள், பொருட்கள், நாணயங்கள் தருவது போன்றவையும் எட்டுக்குடியில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. chithira pournami அன்று எட்டுக்குடி முருகன் கோவிலுக்கு சென்று முருகன் அருள் பெறுவோம். நன்றி. மேலும் மற்றொரு இன்ட்ரெஸ்டிங் தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.